காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 2 பகுதி 151. குணமும் காரியமும். இப்படி குணங்களை மட்டும் சொல்லி குணவானாயிரு குணவானாயிரு என்று மற்ற மதங்கள் சொல்லும்போது நம் மதம்தான் இப்படி சொன்னதோடு நிற்காமல் பிராக்டிக்கலாக அவனை அப்படி ஆக்குவதற்காக ஏகப்பட்ட சம்ஸ்காரங்களையும் சேர்த்து கொடுத்திருக்கிறது. வெறுமனே உபதேசிப்பதில் பிரயோஜனமில்லை. மனுஷனை காரியத்திலே கட்டி போட்டால்தான் பிரயோஜனம் உண்டு. இதை நம் மதம்தான் பண்ணுகிறது. மற்ற மதங்களில் அன்பு, ஆசையின்மை முதலான குணங்களை முக்கியமாக சொல்லியிருக்க, ஹிந்து மதத்தில் நல்ல குணங்களுக்கு முக்கியத்துவம் தராமல் ஓயாமல் கர்மானுஷ்டானம்தான் சொல்லியிருக்கிறது. ஒரே ரிச்சுவல் ரிடன் என்று சில பேர் தப்பாக நினைக்கிறார்கள். அஷ்ட குணங்கள், அப்புறம் குணம் கடந்த குணாதீத ஸ்திதி முதலானவைகளை நம் மதத்தில் விசேஷமாக சொல்லியிருக்கிறது. குணங்களை பற்றி வெறுமே பிரசங்கம் பண்ணிவிட்டால் போதாது. நல்லவனாக இருக்க வேண்டும், சத்தியமாய் இருக்க வேண்டும், பிரேமையோடு இருக்க வேண்டும், தியாகமாய் இருக்க வேண்டும் என்பதெல்லாம் நமக்கே தெரிந்ததுதானே. தெரிந்துதானே வாழ்க்கையில் கொண்டு வர முடியாமல் கஷ்டப்படுகிறோம். இதையே திருப்பி திருப்பி சாஸ்திரத்திலும் உபதேசம் பண்ணினால் மட்டும் என்ன பிரயோஜனம் வந்துவிடும்? அதனால் தான் மற்ற மதங்களில் நல்ல குணங்கள், நன்னெறிகள் இவை பற்றிய நிறைய உபதேசம் இருக்கிற மாதிரி இல்லாமல் இந்த உபதேசத்தையும் பண்ண வேண்டிய அளவுக்கு பண்ணிவிட்டு அதோடு நின்று விடாமல் அதிலே நாம் வாஸ்தவமாகவே ஈடுபட்டு அபியசிப்பதற்கு உற்சாகமூட்டும் விதத்தில் நல்ல குணசாலிகள் அடைந்த கீர்த்தியையும் கெட்ட குணக்காரர்கள் அடைந்த அபகீர்த்தியையும் சொல்கிற ஏராளமான புராண புருஷர்களின் கதைகளை நம் மதத்தில் கொடுத்திருக்கிறது. இந்த உற்சாகமும் நம்மை பிரத்யக்ஷத்தில் அப்படிப்பட்ட குணசாலிகளாக்குவதற்கு போதாது. அதனால் தான் நிறைய கர்மாக்களை, சம்ஸ்காரங்களை கொடுத்து அவற்றால் சித்தத்தை சுத்தி பண்ணி கொள்ள செய்கிறது. குணசாலிகளாவதற்கே கர்மானுஷ்டானம் என்ற பிராக்டிக்கல் ட்ரைனிங் தருகிற மதம் நம்முடையதே என்று புரிந்து கொண்டு பெருமைப்படுவதற்கு பதில் இதை மற்ற மதங்கள் போல இல்லை என்று குறை சொல்வது சரியில்லை. அஷ்ட குணங்கள் இயேசு சொன்ன அன்பில் ஆரம்பித்து புத்தர் சொன்ன ஆசையின்மையில் முடிந்திருக்கிறது. குணங்களை பற்றி உபதேசம் பண்ணிவிட்டால் போதுமா? காரியம் பண்ணுவதுதானே மனுஷ சுவாவம். அதை வைத்துக்கொண்டு அதன் மூலம்தானே எதையும் சாதித்து தர வேண்டியதாக இருக்கிறது. காந்தி அகிம்சை, சத்தியம் என்று நிறைய சொல்லிக் கொண்டிருந்தார். என்றாலும் அவருடைய ஆசிரமத்தில் போய் பார்த்தால் அவர் எப்போது பார்த்தாலும் சுறுசுறுவென்று ஏதாவது காரியம் பண்ணிக்கொண்டேதான் இருந்தார். மற்றவர்களையும் உட்கார விடாமல் வேலை வாங்கி கொண்டேதான் இருந்தார். ரொம்பவும் கடுமையான டாஸ்க் மாஸ்டர் என்று அவரை சேர்ந்தவர்கள் சொல்கிறார்கள். ராட்டையை சுற்றி கொண்டு நூற்க வேண்டும், கக்கூசை அலம்ப வேண்டும், இப்படி ஏதாவது காரியம் பண்ணிக்கொண்டே இருக்கும்படிதான் செய்தார். இப்படிப்பட்ட கர்மானுஷ்டானங்களை முக்கியமாக சொல்லி அவற்றோடு கூடவும் அவற்றை செய்வதால் ஏற்படுகிற சித்த தெளிவின் மூலமும் கடைபிடிக்க வேண்டிய அஷ்ட குணங்களையும் தர்மசாஸ்திரங்களில் சொல்லியிருக்கிறது. இவற்றில் கௌதமரும் ஆபஸ்தம்பரும் செய்துள்ள சூத்திரங்கள் அதிக பிராபல்யத்தோடு இருக்கின்றன. ஸ்மிருதிகளில் மனு செய்தது பிரபலமானது.
ஆபஸ்தம்பரும் கௌதமரும் எல்லாருக்கும் பொதுவானவைகளை எழுதியிருக்கிறார்கள். ஆபஸ்தம்பர் தனியாகவும் ஒவ்வொரு பிரிவினருக்குள்ள தனித்தனி தர்மங்களையும் சம்ஸ்காரங்களையும் எழுதியிருக்கிறார். கௌதமர் 40 சம்ஸ்காரங்களையும் 8 ஆத்ம குணங்களையும் சொல்லியிருக்கிறார். ஜீவன் உடம்பை விட்டு பிரிந்தவுடன் நேரே பிரம்மலோகத்திற்கு போய் சேர இந்த 48ம் காரணங்களாக இருக்கின்றன. இவைகளால் ஈஸ்வர சன்னிதானத்தில் போய் இருக்கலாம். அது பரம ஞானியின் சன்னிதானத்தில் இருப்பது போல் இருக்கும். அசையாமல் ஆனந்தமாக இருக்கலாம். லோகத்தை நடத்தும் ஈஸ்வரன் லோகாதீதமாக அரூபமாகிற பொழுது நாமும் அதோடு அதாக கலந்து விடலாம், அத்வைத்தமாகிவிடலாம். அதுவரை அவனுடைய லோகத்தில், அதாவது சாலோக்கியமாக இருந்து அப்போது அவனோடு கரைந்து வாழலாம். இந்த 40 சம்ஸ்காரங்கள் கை கால் முதலியவைகளை ஆட்டி செய்ய வேண்டும். ஓர் உத்தியோகம் செய்ய வேண்டுமென்றால் கையை காலை ஆட்டியும் வாயை அசைத்து பேசியும் செய்கிறோம் அல்லவா? அப்படித்தான் இதுவும். யார் இந்த 48ஐயும் அனுஷ்டிக்கிறானோ அவன் நேராக பிரம்மலோகத்துக்கு போகிறான். கஷ்டம் சுகம் என்பவை இல்லாத ஊருக்கு போகிறான். கஷ்டமும் சுகமும் இல்லாமல் எப்பொழுது இருக்கும்? இந்த இரண்டையும் ஏற்படுத்தினவனிடம் போனால்தான் அப்படி இருக்கலாம். ஆத்ம குணங்களை ஆத்ம சக்தி என்று சொல்லுகிறார்கள். இது சமீப கால பத்திரிகை வார்த்தை. பழைய தமிழ் சம்ஸ்கிருத புஸ்தகங்களில் ஆத்ம சக்தி என்ற வார்த்தை இல்லை. ஆத்ம குணங்கள் தான் சொல்லப்பட்டிருக்கின்றன. அவை 8. இவற்றை முன்பே சொன்னேன்.